வணக்கம். இஸ்ரோவின் புதிய தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இஸ்ரோவின் தற்போதைய தலைவராக இருக்கும் சோம்நாத்தின் பதவிக்காலம் அடுத்த வாரத்துடன் முடிவடைய உள்ள நிலையில் புதிய தலைவராக வி நாராயணன் பதவியேற்க உள்ளார். தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட வி நாராயணன் வரும் பதினான்காம் தேதி இஸ்ரோ தலைவராக பதவியேற்க உள்ளார். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு அவர் இஸ்ரோவின் தலைவராக பதவியில் இருப்பார். தற்போதைய தலைவர் சோம்நாத்திற்கு முன்பு இஸ்ரோ தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த கே சிவன் பதவி வகித்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை நான்கு ஆண்டுகள் இஸ்ரோவின் தலைவராக சிவன் பதவி வகித்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு தமிழர் இஸ்ரோவின் தலைவராகியுள்ளார். இஸ்ரோவில் சுமார் நாற்பது ஆண்டு காலம் பணியாற்றியுள்ள வி நாராயணன் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். ராக்கெட் மற்றும் விண்கல உந்துதல் தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் பெற்றவராவார் வி நாராயணன். காரக்பூரில் உள்ள ஐஐடியில் படித்த வி நாராயணன் ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங்கில் டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார். ஐஐடி கான்பூரில் எம்டெக் படித்தபோது சிறந்த மாணவராக விளங்கிய அவர் முதல் ரேங்குடன் சில்வர் மெடலும் பெற்றுள்ளார். ஆஸ்ட்ரோநாட்டிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியாவின் கோல்டு மெடலும் அவர் பெற்றுள்ளார். இஸ்ரோவில் பல்வேறு திட்டங்களில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார் வி நாராயணன். சென்னையில் உள்ள சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளார் அவர். இஸ்ரோவில் G S L V Mark three rocket திட்டத்திற்கு C E twenty cryogenic engine உருவாக்கத்தில் இவரது பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இஸ்ரோவின் கனவு திட்டங்களில் ஒன்றான ஆதித்யா விண்கலம் மற்றும் G S L V M K three rocket திட்டங்களிலும் இவர் மிக முக்கிய பங்காற்றியுள்ளார். இஸ்ரோவின் சந்திரயான் டூ மற்றும் சந்திரயான் த்ரீ ஆகிய திட்டங்களிலும் முக்கிய பங்காற்றியுள்ளார் வி நாராயணன். மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்படவுள்ளது தெரிந்த விஷயம்தான். எனவே தற்போது இஸ்ரோ தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் வி நாராயணனுக்கு அடுத்தடுத்து பல முக்கியமான திட்டங்கள் உள்ளன. அனைத்தும் வெற்றி பெறவும் அவர் இந்தியாவை உலகின் மிகச்சிறந்த விண்வெளி சக்தியாக முன்னேற்றுவதற்கும் வாழ்த்துவோம். ஜெய்ஹிந்த்.